கரூரில் விஜய் செய்த தவறு, போலீஸ் விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். கரூர் துயரம் சம்பந்தமாக நடைபெற்ற போலீஸ் முதற்கட்ட விசாரணையில் அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் சில வெளிவந்துள்ளன. இது விஜய் மற்றும் அவரது கூட்டத்துடன் தொடர்புடைய முக்கிய காரணங்களை வெளிப்படுத்துகிறது. போலீஸ் அறிக்கைகளில் தெரிவிக்கப்பட்டது, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கரூரில் நடைபெறவிருந்த கூட்டத்தில் 12:45 மணிக்கு உரையாற்றுவார் என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்திருந்தது. ஆனால் அவர் அந்த நேரத்தில் வருவதில் சுமார் 5 மணி நேர தாமதம் ஏற்பட்டது. இதன் முக்கிய காரணம், காலை 8:15 மணிக்கு நாமக்கல்லில் அவர் ஒரு முன்னுரிமை கூட்டத்தில் பங்கேற்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர் வீட்டிலிருந்தே 8:45 மணிக்கு கிளம்பியதால் அங்கு தாமதம் ஏற்பட்டது. இதனால் மாலை நேர கரூரில் நடைபெறவிருந்த கூட்டத்திற்கு அவர் 12:45 மணிக்கு வராமையால் 5 மணி நேரத்துக்கு தாமதம் ஏற்பட்டது. இதன் விளைவாக கூட்டம் ஆரம்ப நேரத்தை கடந்து மக்கள் கூட்டம் அதிகரித்தது. விஜய் நடவடிக்கை மற்றும் நிகழ்ச்சியின் விளைவுகள். விஜய் பேருந்தின் முன்சீட்டில் அமர்ந்திருந்தார். திருக்காம்புலியூர் சந்திப்பை கடந்து வாகனம் லைட் ஆஃப் செய்து உள்ளே சென்றது. இதனால் சாலை வழியில் காத்திருந்த ரசிகர்கள் கூட்டம் நடக்கும் இடத்திற்கு செல்லும்போது அவரை பார்க்க முடியும் என்று நினைத்து கூட்ட இடத்திற்கே சென்றனர். மேலும் வாகனத்தின் கண்ணாடி மூடியிருந்ததால் ரசிகர்கள் அவர் முகத்தை பார்க்க வாகனத்தை பின்தொடர்ந்தனர். இதனால் கூட்டம் எதிர்பாராத அளவு பெரிதாக அதிகரித்து இடமின்மை மற்றும் நெரிசலை ஏற்படுத்தியது. கூடுதல் விளைவுகள். இக்கூட்டம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் 10,000 பேர் வரவிருக்கும் இடத்தில் 25,000-27,000 பேர் திரண்டனர். கட்சியினரின் தன்னார்வலர்கள், குடிநீர், மருந்து மற்றும் மருத்துவ குழு எதுவும் அந்த இடத்தில் கிடையவில்லை. அதிக வெயிலில் மக்கள் நெரிசலில் சிக்கியதால் இது பாதுகாப்பு அவசர நிலைக்கு மாறியது. போலீஸ் 4 பிரிவுகளில் வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆரம்ப கணிப்பில் 15,000 பேர் வருவார்கள் என திட்டமிடப்பட்ட இடத்தில் 30,000 பேர் வந்தனர். இதனால் கூட்டம் முழுமையாக கட்டுப்பாட்டில் இருக்கவில்லை. போலீஸ் விசாரணையின் முக்கிய குறிப்பு. கரூர் துயரம் சம்பந்தமாக தவெக சார்பில் பரப்புரை நடத்த அனுமதி பெறப்பட்ட இடங்கள் லைட் ஹவுஸ் ரவுண்டா மற்றும் உழவர் சந்தை பகுதிகள். ஆனால் இரண்டு இடங்களும் கூட்டத்திற்கு குறுகியதாக இருந்தது. இதனால் தற்போதைய வேலுச்சாமிபுரம் இடம் கொடுக்கப்பட்டது. போலீஸ் விசாரணையில் தொண்டர்கள் சரியாக கூட்டத்தை கையாளவில்லை என்பதும், கூட்டம் எதிர்பாராத அளவு அதிகமானது என்பதும் முக்கிய காரணமாக எடுத்துக் காட்டப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.